திமுக அரசின் விளம்பர வெறிக்கு அளவே இல்லையா என்பதற்கு ஏற்றாற்போல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் தொடங்கி வைக்கப்பட்ட நம்ம சாலை மொபைல் ஆப்பை இப்போது மீண்டும் மெருகேற்றி அறிமுகம் செய்கிறார்களாம். ஆனால் தமிழகத்தில் உள்ள சாலைகள் என்னவோ படுகுழிகள் போலவே காட்சியளிக்கின்றன. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்த இந்த ஆப் மூலம் பொதுமக்கள் சாலை குறைகளை புகைப்படத்துடன் பதிவேற்றினால் இருபத்தி நான்கு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் சரி செய்யப்படும் என வாக்குறுதி கொடுத்தனர். ஆனால் உண்மையில் சேதமடைந்த சாலைகளை மண் கொட்டி மூடுவது, அடுத்த மழையில் மீண்டும் குழி தோண்டுவது, இதுதான் திமுகவின் விபத்தில்லா தமிழகம் கனவு. நெடுஞ்சாலைத்துறை அறுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் சாலைகளை பராமரிப்பதாக சொல்கிறது. ஆனால் சமூக ஊடகங்களில் பொதுமக்கள் பதிவேற்றம் செய்யும் காட்சிகளும் அனுபவங்களும் வேறு கதை சொல்கின்றன. உதாரணமாக சென்னை மாப்பேடு சாலையில் புகார் கொடுத்த பயனர் ஒருவர் மண்ணை கொட்டி தற்காலிக தீர்வு, அடுத்த நாள் மீண்டும் குழி என விமர்சித்துள்ளார். இதேபோன்று வேளச்சேரி பகுதியில் சாலை அத்துமீறல்கள் குறித்த புகார்களுக்கு விரைவு நடவடிக்கை என்பதே இல்லை. பல இடங்களில் ரிசால்வ்டு என முடித்துவிட்டு முழு சீரமைப்பு இல்லை என பலர் குற்றம் சாட்டுகின்றனர்.